சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நான் நலம், நீங்கள்லாம் நலமா? நலம் நலமறிய ஆவல். அனைவரும் வாருங்கள். வந்துட்டு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்களாம் my friends, நண்பர்களே. இல்லை, எப்படி நண்பர்களே இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிடலன்னா வாங்க, எங்கள் வீட்டில் கருவாட்டு குழம்பு அண்டு களி, களி கருவாட்டு குழம்பு சாப்பிடலாம். அனைவரும் வாருங்கள். சாப்பாடுன்னா இப்போ இருக்கணும். ஒரு கட்டு கட்டியாச்சு. நீங்களும் வாங்க, களி சாப்பிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி சாப்பிட்ருப்பீங்க கேழ்வரகு களி. இன்னைக்கு எங்கள் வீட்டில் சூப்பர் அம்மா செஞ்சு வச்சுருக்காங்க. எல்லாம் கிளம்பி வாங்க, சாப்பிடலாம்.
ஒரு ஆறு பேர் போட்டு பாரு.
கூகுள் my ஃபேமிலியே தான் மறுபடியும் போட்டிருக்காங்க. சரி சரி, பார்ப்போம்.
இந்த ஒன்றும் வர முடியாது.
10 நிமிஷம் பார்க்கலாம். Hi friends, welcome to. Hi friends, அனைவரும் வாருங்க. நலமா இருக்கீங்களா?
ஆமாம்.
நலம் நலமறிய ஆவல். அனைத்து உறவுகளும் என் வாழ்க்கை கதை சேனலுக்கு வாங்க. வந்துட்டு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
அப்ப எத்தனை மணிக்கு லைவ் போட்ட?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் நலமா? நலம் நலமறிய ஆவல்.
இது இப்போ போட்டியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to. அனைவரும் வாருங்கள்.
9 பேர் எனக்கு கேட்டேன்.
வந்துட்டு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாம் நலமா ஃப்ரெண்ட்ஸ்? நலம் நலமறிய ஆவல். அனைத்து உறவுகளும் ஒரு லைக் கொடுங்க. லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Hi friends, SM Sami hi. Like done, super. Hi friends, அனைவரும் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். செல்வகுமார் ஹாய். செல்வகுமார் நண்பா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? செல்வகுமார் ஹாய், welcome to. அனைவரும் என் வாழ்க்கை கதை சேனலுக்கு வாங்க. வந்துட்டு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
பதில் சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
பதில் சொல்லு.
நல்லா கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வா வான்னு கூப்பிட்டல.
பேடு கமெண்ட் பண்ணாதீங்க.
பதில் சொல்லு.
நல்ல கமெண்ட் பண்ணுங்க. நல்ல கமெண்ட்டை மட்டுமே பண்ணுங்க. நல்லா இருக்கீங்களா?
ஐயோ, சரி பாப்பா.
செல்வகுமார் நல்ல கமெண்ட் பண்ணுங்க. யாரும் பேடு கமெண்ட் பண்ணாதீங்க. நல்ல கமெண்ட் மட்டுமே பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் லைவுக்கு வந்துட்டு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எப்படி இருக்கீங்க?
Hi friends, welcome to Gokul my family. So sorry, என் வாழ்க்கை கதை சேனல். அனைவரும் லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கோகுல் மை ஃபேமிலிங்கிறது என்னுடைய முதல் சேனல். இந்த சேனலில் வரவங்க அப்படியே கோகுல் my family சேனலுக்கு போய் ஒரு லைக் கொடுங்க. அந்த சேனலில் இருக்கிற வீடியோவை பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாம் நலமா? நலம் நலமறிய ஆவல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் லைவுக்கு வாருங்கள். வந்துட்டு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.